தமிழ்நாட்டின் புதிய ரயில் சேவை முத்து நகரான தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து துவங்கப்பட இருக்கின்றது. இதற்கான கால அட்டவணையை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. இந்த ரயிலின் முதல் சேவையிலேயே இது பயணிகளுக்கான சேவையாக இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஜூலை 19 வெள்ளிக்கிழமை மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் காலை 10 மணி அளவில் மத்திய இணையமைச்சர் தலைமையில இந்த ரயில்களுக்கான துவக்க விழாவானது நடைபெற இருக்கின்றது. ஒன்று மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி விரைவு ரயில், மற்றொன்று மேட்டுப்பாளையம் போத்தனூர் மெமு பேசஞ்சர், மற்றும் ஒன்று சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் கோயம்புத்தூர் திருப்பதி ரயிலுக்கான நிறுத்தம் என இந்த அனைத்தும் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. மேட்டுப்பாளையம் ரயிலானது காலை நேரத்தில் துவங்கி வைக்கப்பட்டாலும் தனது பயணத்தை தூத்துக்குடியை நோக்கி இரவு நேரத்தில் தான் துவங்க இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அந்த ரயிலுக்கு சிறப்பு சேவை என்பது இருக்கும். ஆனால் இந்த ரயிலுக்கு துவங்கியதிலிருந்தே நிரந்தர சேவையாக இயக்க போறாங்க. Train number 16766 16765 Thoothukudi Mettupalayam Thoothukudi bi weekly express. இந்த ரயிலானது முதல் சேவையாக மேட்டுப்பாளையத்திலிருந்து ஜூலை 19 தூத்துக்குடியிலிருந்து ஜூலை 20 துவங்கப்பட இருக்கின்றது. தூத்துக்குடியிலிருந்து ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 10:50 மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூருக்கு மறுநாள் காலை 6:30 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக மேட்டுப்பாளையத்திற்கு காலை 7:40 மணிக்கு இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7:35 மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூரிலிருந்து இரவு 8:35 மணிக்கு புறப்படும். தூத்துக்குடிக்கு மறுநாள் காலை 4:20 மணிக்கு இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது வந்து சேரும். இந்த ரயில் தற்போது வாரம் இருமுறை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. பயணிகளுடைய வரவேற்பை பொறுத்து வரும் காலங்களில் இந்த ரயில் தினசரி ரயிலாக கூட மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து மேட்டுப்பாளையத்திலிருந்தும் வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து தூத்துக்குடியிலிருந்தும் இந்த ரயில் சேவையானது துவங்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலில் மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒன்று AC 2 tyre, 2 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கின்றது. 4 அன்ரிசர்வ்டு, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 6 பெட்டிகள் அன்ரிசர்வ்டு அப்படிங்கிற கேட்டகரியிலே வருது. இது போக 9 ஸ்லீப்பர் இருக்குது, பிளஸ் 3 ஏசி கோச்சஸ் இருக்குது. இதனால தாராளமாக இந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் அனைவருமே இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். இந்த ரயிலுக்கு போத்தனூரோ அல்லது வாஞ்சிமணியாச்சோ அடிஷனல் ஸ்டாப்பிங் கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்த்தோம். பட் இந்த 2 ஸ்டாப்பிங்குமே இந்த ட்ரெயினுக்கு கொடுக்கல. முத்து நகரை விட்டு 4 ஆண்டுகளுக்கு முன் விட்டு சென்ற கோயம்புத்தூர் இணைப்பானது மீண்டும் கிடைக்கப்பெற இருக்கிறது. தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் வாரம் இருமுறை ரயிலாக வருகின்ற வெள்ளிக்கிழமை இரவு மேட்டுப்பாளையத்திலிருந்து தனது முதல் பயணத்தை தூத்துக்குடியை நோக்கி துவங்க இருக்கின்றது.
சனிக்கிழமை அன்று தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையத்தை நோக்கி தனது பயணத்தை இந்த புதிய ரயிலானது துவங்க இருக்கின்றது. இந்த செய்தியானது தூத்துக்குடி பகுதி மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதே போலவே பழனி பொள்ளாச்சி வழித்தட மக்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த வழித்தடத்தில் ரயில்கள் என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. தென் மாவட்டங்களுக்கு ரயிலே இல்லை என்றுதான் நம்ம கூற முடியும். அந்த ஒரு குறையை போக்கும் வகையில் இந்த ரயிலானது ஒரு வாரத்தில் 2 நாட்களுக்கு அமைய இருக்கின்றது. பொதுமக்கள் இந்த ரயிலுக்கு நல்ல ஆதரவை அளிக்க வேண்டும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு இரு மார்க்கத்திலும் துவங்கி இருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.